இன்னைக்கு வீடியோவில் நம்ம viewer ஒருத்தர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அதை எப்படி சால்வ் பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ பரணிதரன் அப்படின்றவர் தான் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காரு. சார், எனக்கு customer credit ten days or fifteen and twenty one days credit கொடுக்குறேன். நான் எக்ஸலில் பார்ட்டியின் bill date, bill number, bill amount, next date எப்படி கால்குலேட் பண்ணணும் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ which means ஒரு invoice இல் வந்து ஒரு invoice date, invoice number, invoice amount எல்லாமே போட்டுறாரு. பட் இந்த credit டேர்ம்ஸை பேஸ் பண்ணி அவருக்கு நெக்ஸ்ட் டியூ டேட் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றது சேலஞ்சாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ உதாரணத்துக்கு இங்கே பார்க்கலாமா? இது ஒரு invoice காப்பி நினச்சிப்போம். ஸோ இந்த இடத்துல எனக்கு வந்து அந்த query நான் ரைட் ஹேண்ட் சைட் மேலே போட்டிருக்கேன். அண்ட் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், invoice நம்பர்னு கேட்குது. நான் ஜஸ்ட் ஒரு ரேண்டம் ஒரு invoice நம்பர் ஒன்று கொடுக்குறேன். And invoice date for example நான் வந்து twelve two two thousand twenty five அப்படின்ற டேட் கொடுக்குறேன். அண்ட் இங்கே தான் நம்ம யோசிக்கணும், credit days னு சொல்கிறாரு இல்லையா? இங்கே அவர் வந்து எக்ஸாம்பிள் டென் days னு ஃபர்ஸ்ட் சினரியல் எடுத்துப்போம். டென்னு போட்டு நான் என்டர் அடித்தேன் அப்படின்னா அவருக்கு இந்த டியூ டேட் வந்து கரெக்டாக கால்குலேட் ஆகணும் அப்படின்றாரு. இதுக்கு சிம்பிளஸ்ட் என்ன தெரியுமா சார்? ஈக்குவல் டு இந்த invoice டேட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த செல்லை ரெஃபர் பண்ணுங்க, அப்புறம் ப்ளஸ்ன்னு போடுங்க, அப்புறம் இந்த டென்னை ரெஃபர் பண்ணுங்க, அவ்வளோதான் சார். இப்படி ரெஃபர் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் excel வந்து டுவெல்லேருந்து இது எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்துட்டு அதோடைய நெக்ஸ்ட் கரெக்டான டேவை உங்களுக்கு ஈஸியாக காட்டிடும். இப்போ டென் மட்டும் இல்லை, நம்ம இந்த இடத்துல இந்த ஃபிஃப்டீன் இப்போ ஃபிஃப்டீன் மாற்றி என்டர் அடிச்சிங்கன்னா அதுக்கு ரெலவெண்ட்டான டியூ டேட் வந்துடும். ஆர் நீங்கள் டுவெண்ட்டி ஒன்னு டைப் பண்ணீங்கன்னா அதுக்கு ரெலவெண்ட்டான டியூ டேட் வந்துடும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டியூ டேட் அப்படின்றத கால்குலேட் பண்ணலாம். இன்னொரு விஷயம், இங்கே நீங்கள் ஒரு ஒரு வாட்டி அதை மேனுவலாக போய் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் எக்ஸலில் டேட்டான்னு ஒரு மெனு இருக்கும் பாருங்க, மேலே டேட்டான்னு ஒன்று இருக்கா, அதில் இங்கே data validation ஒன்று இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்க. இதில் பை டிஃபால்ட்டாக எனி வேல்யூன்னு காட்டும். இந்த ட்ராப் டவுனை கிளிக் பண்ணி லிஸ்ட்னு ஒன்று இருக்கு பாருங்க, இதை கொடுங்க. இது ஒன் டைம் ஆக்டிவிட்டி தான். இங்கே போயிட்டு இங்கே டேட்ஸ் பாருங்க, டென் போடுவீங்க, இல்லை ஃபிஃப்டீன், இல்லை டுவெண்ட்டி ஒன், இது மூணுத்துல ஏதோ ஒன்று தான் போடுவீங்க கரெக்டாக. அப்போ என்ன பண்ணலாம், ten comma fifteen comma twenty one, அவ்வளோதான். இது மூணுத்தையும் டைப் பண்ணீங்களா, இப்போ ஓகேன்னு கொடுத்துருங்க. இப்போ இங்கே உங்களுக்கு உங்களுக்கு ஒரு குட்டி ட்ராப் டவுன் பண்ண தெரியுதுங்களா, அவ்வளோதான். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இதை மட்டும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டென்னை கொடுத்தா அதோட டேட் வரும், ஃபிஃப்டீன் கொடுத்தா மாறும், ஆர் டுவெண்ட்டி ஒன் கொடுத்தாலும் மாறும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து சிம்பிளாக உங்களுடைய credit days and due டேட்டை கால்குலேட் பண்ணலாம் சார். ஸோ இதே மாதிரி வேறு யாருக்காவது query இருந்ததுன்னா நம்மளோட வீடியோவில் போஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அந்த queryக்கான ஆன்சர் இன்னொரு ஒரு வீடியோவில் போடுறோம். Thank you.